ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஜவ்வரிசி வச்சு ஒரு பாயசம் தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் இருக்கும். இது வந்து ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ஜவ்வரிசி பாயசத்தில் என்ன கண்டென்ஸ் மில்க் சேர்த்தீங்களா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டி பசங்கள்லாம் இந்த சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணி மட்டும் கொடுக்காதுங்க, கொஞ்சம் வெயிட்டும் கெயின் ஆகும் அவங்களுக்கு. அது மாதிரி செஞ்சு கொடுங்க. ப்ரெக்னென்சி கேர்ள்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, மாசமாக இருக்கிற பொண்ணுங்க வந்து எதுவுமே சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் வந்து நம்ம இரும்பு சத்து சேர்த்துருக்குறோம். இதில் வந்து நம்ம இரும்பு கால்சியம் சத்து வந்து வெல்லம் போட்டு செஞ்சுக்கிறனால கண்டிப்பாக அவங்களுக்கு உடம்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து அனிமிக்காக இருக்காங்களா பேஷண்ட்ஸுங்க வந்து இருப்பாங்க இல்லையா, ஹீமோக்ளோபின் லெவலை அதிகப்படுத்துறதுக்கும் இது ரொம்ப யூஸ் ஆகும். அல்சர் பேஷண்ட்டாக இருந்தாங்களோ அவங்களுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரி ஒன்று ஒரு சத்தும் சேர்ந்து தான் இந்த ஜவ்வரிசி பாயசம் செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை கப்பு ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேங்க. அந்த அரை கப்பு ஜவ்வரிசியை வந்து நல்லா 3லேருந்து 4 வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் அட்லீஸ்ட் ஊற வைங்க. ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் செஞ்சிடலாம். அதுக்காக தான் ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்ட பின்னாடி முந்திரி பருப்பு, வீட்டில் முந்திரி பருப்போ திராட்சையோ அது மாதிரி பாதாம் பிஸ்தா எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 20 முந்திரியும் 20 திராட்சையும் எடுத்துக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். இந்த வந்து கிஸ்மிஸ் திராட்சை பழம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் உப்பி வரட்டும். உப்பி வந்துட்ட பின்னாடி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம், ஒரு பவுலில். அதோட நான் ஜவ்வரிசியை வந்து தண்ணியில் ஊற வச்சிருந்தேன். தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு இப்போ இதை சேர்த்துக்கலாம். இதை நெய்யில் வறுக்கிறனால இந்த ஜவ்வரிசி முத்து முத்தாக தனித்தனியாக அந்த பாயசத்தில் நல்லா சூப்பராக தெரியுங்க. அதனால தான் நான் இந்த நெய்யில் வறுத்துக்கிறேன். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா வந்து நெய்யில் நல்லா ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு அப்படியே விடாமல் கைவிடாமல் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒயிட் சுகர் சேர்க்கலைங்க, இதுக்கு வெல்லம் சேர்த்து செஞ்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வெல்லம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அதோட ஒரு 300 ml தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நம்ம டீ குடிக்கிற கிளாஸை விட கொஞ்சம் கூட 300 ml தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு இனிப்புக்கு கொஞ்சம் இனிப்புக்கும் கொஞ்சம் உப்பு போட்டால் செம்ம டேஸ்டியாக இருக்கும்ல, அதனால தான். அதோட பக்கத்தில் வந்து ஒரு சாஸ் பேனில் வந்து எந்த கப்பில் நான் ஜவ்வரிசி எடுத்தனோ அதே கப்பில் வெல்லமும் அதே கப்பில் தண்ணியும் ஊற்றிக்கிட்டேன். அரை கப்பு ஜவ்வரிசின்னு சொன்னேன். அரை கப்பு ஜவ்வரிசி வந்து 125 கிராம் அளவுக்கு வரும்.
அதோட வந்து இந்த சைடு இது குக் ஆகிட்டு இருக்கிற சமயம் இந்த சைடு இந்த சாஸ் பேனில் வந்து இந்த வெல்லம் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு கரையட்டும். ஏன்னா நம்மளுக்கு வந்து வெல்லத்தில் வந்து எப்படி மண் தூசிலாம் இருக்கும் இல்லையா, அதனால தான் அது வந்து கரைய வைக்கிறோம் அந்த சைடு. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வெந்துடும். 6லேருந்து 7 நிமிஷத்துலேயே வெந்துருங்க ஜவ்வரிசி மினிமம் எப்படியா இருந்தாலும். ஏன்னா நம்ம ஊற வைக்கிறது தான் அதுக்கு தான் மெயினு. இல்லாட்டிக்கு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் ஜவ்வரிசி மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து இது தண்ணி கொதிச்சிட்ட பின்னாடி இப்போ வந்து இந்த ஜவ்வரிசியில் வந்து ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் இனிப்பும் இதோட சேர்ந்து கொஞ்சம் குக் ஆகட்டும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த இனிப்பு ஜவ்வரிசி இதெல்லாம் நல்லா சேர்ந்து குக் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? தொட்டு பார்த்தாவே நமக்கே தெரியும் நல்லா பஞ்சாட்டம் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பால் வந்து நல்லா நான் காய்ச்சி ஆற வச்ச பால் இது 1/2 லிட்டர் திக்கான மில்க்கு. நீங்கள் வந்து ஃப்ரெஷ் பால் ஊற்றினீங்கன்னா திரிஞ்சிரும். ஸோ வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்து பால் ஊற்றிக்கோங்க. இது நான் வந்து இன்றைக்கி நேற்றுக்கு இது செய்யலைங்க, கிட்டத்தட்ட 25 வருஷமாக இது மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதோட வந்து ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா ஏலக்காய் பொடி ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. அதோடு நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா இந்த முந்திரி திராட்சை நெய்யில், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான ஜவ்வரிசி பாயசம் அட்டகாசமான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவோம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் இஃப்தாருக்கு செஞ்சேன். கூலிங்காக வச்சு கூட கொடுக்கலாங்க. கூலிங்காக சாப்பிடணும்னு தோன்றவங்களுக்கு, இல்லை சூடாக வச்சு கூட கொடுக்கலாங்க. அவங்கவுங்க விருப்பம்தான். வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான பாயச ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ரெசிபியோட மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.